அட்ரஸக்க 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 இப்படி வந்து நம்ம இந்தியா பார்த்து சொல்ற மாதிரி தான் நம்ம இந்தியாவோட GDP செகண்ட் குவார்டர்ல சும்மா தாறு மாறா இன்க்ரீஸ் ஆயிருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இங்க ஒரு சில பேர் இருப்பாங்க, நம்ம இந்தியாவோட GDP இன்க்ரீஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அப்படியே வாயை கம்மு போட்டு ஒட்டிக்குவாங்க. இதே கொஞ்சம் குறைஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே தையா தக்கான்னு குதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. பாருங்க, இந்தியாவோட பொருளாதாரம் அகலப்பாதாரத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு, அப்படி போய்கிட்டு இருக்கு, இப்படி போய்கிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படிதாங்க இப்போ ஒரு சில பேர் அமைதியா இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. சரி, இப்ப நம்ம இந்தியாவோட GDP எப்படி இருக்கு அப்படின்னா, செகண்ட் குவார்டர்ல ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த 3 மாசத்தை கணக்கெடுக்கும் போது நம்ம இந்தியாவோட GDP 8.2% இன்க்ரீஸ் ஆயிருக்குங்க. இது உண்மையிலே பெரிய விஷயம் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இதை வந்து சொன்னவொடனே ஒரு சில பேர் கேட்கலாம், ஏன்னாப்பா ஃபர்ஸ்ட் குவார்டர்ல 7.8% வந்து இன்க்ரீஸ் ஆயிருச்சு, அதை விட 1% தானே வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு, இது என்னமோ பெரிய விஷயமா பேசுறீங்க அப்படின்னு ஒரு சில பேர் கேட்கலாம். இது உண்மையிலே பெரிய விஷயம்தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து எல்லாரும் என்ன ப்ரொஜெக்ட் பண்ணாங்க அப்படின்னா, இந்தியாவோட GDP செகண்ட் குவார்டர்ல 7% தான்ப்பா வந்து இருக்கும், இவ்வளோதான் இந்தியாவோட GDP இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாருமே தப்பான ப்ரொஜெக்ஷனை வந்து பண்ணாங்க. ஆனா அவங்க மூஞ்சில கரிய பூசுற மாதிரி யாரு சொன்னது 7% தான் இருக்குன்னு சொல்லி, 8.2% தான் இந்தியாவோட GDPன்னு சொல்லி இவ்வளோ தூரம் நம்மளோட GDP இன்க்ரீஸ் ஆயிருக்கு பாத்தீங்களா? இது உண்மையிலே பெரிய விஷயம். நம்ம இந்தியா இந்த அளவுக்கு வளர்ச்சி பாதையை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னு நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமா இருக்குங்க. உண்மையிலே நம்மளோட GDP இந்த அளவுக்கு குரோத்தா இருக்கிறத விட அது குரோத்தா இருக்கிற டைமிங் தான் எல்லாத்துக்குமே ரொம்ப ஆச்சரியமா வந்திருக்குங்க. ஏன்னா அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நம்ம இந்தியா மேல மாத்தி மாத்தி எப்படி டேரிஃப் போட்டாருன்னு தெரியும். நம்ம இந்தியா மேல 50% டேரிஃப் போட்டவுடனே நம்ம எல்லாருமே நொந்தே போயிட்டோம். பாத்தீங்களா, ட்ரம்ப் இப்படி டேரிஃப் போட்டாரு, இதுல இருந்து எப்படிப்பா நம்ம மீண்டு வர முடியும், இது வந்து நம்ம இந்திய பொருளாதாரத்துல ஒரு மிகப்பெரிய இம்பாக்டை ஏற்படுத்த போகுது, அவ்வளவுதான், ட்ரம்ப் இந்தியாவோட பொருளாதாரத்தையே காலி பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு பல பேர் பல விதமா பேசிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க மூஞ்சியெல்லாம் கரிய பூசுற மாதிரி ட்ரம்ப் இன்னும் எங்க மேல டேரிஃப் போட்டா கூட எங்களுக்கு கவலையே இல்லை, யார் என்ன பண்ணாலும் அதுக்கு தகுந்த பேக்கப் பிளான நாங்க வச்சிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா இந்த விஷயத்துல பெரிய மாஸ் காட்டிட்டாங்க. இதுல இன்னும் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, குவார்டர் 2ல வந்து இப்ப 8.2% வந்து இருக்கா, இன்னும் குவார்டர் 3ல நம்ம இந்தியாவோட GDP தாறுமாறா இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்குங்க. ஏன் அப்படி சொல்ற அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. செப்டம்பர் எண்டுல தான் வந்து GSTலாம் வந்து கம்மி பண்ணாங்க. இதனால நிறைய பேர் நிறைய விஷயங்களை வந்து வாங்கினாங்க. இது மட்டும் இல்லாம அக்டோபர்ல தான் நம்ம தீபாவளி எல்லாம் வந்து செலிப்ரேட் பண்ணோம். இது எதுவுமே வந்து இன்னும் கணக்குல வரல. அதனால குவார்டர் 3ல பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்தியாவோட GDP இன்னும் பயங்கர தாறுமாறா வந்திருக்கும். அதை பார்க்கும்போது ஒரு சில பேருக்கு பயங்கர வயித்தெரிச்சலா வந்திருக்குங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம இந்தியாவோட GDP கொஞ்சம் கம்மியானா போதும், இஷ்டத்துக்கு இதை வச்சே நியூஸ் போட ஆரம்பிச்சிருவாங்க. பாத்தீங்களா, இந்தியா எவ்வளவு மோசமா போயிடுச்சு பாருங்க, பல நாடுகள் வளர்ச்சி பாதை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க, இந்தியா மட்டும் கீழே இறங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கொரோனா காலகட்டத்தில இருந்தே இதே மாதிரி செய்திகளை தான் பல பேர் போட்டுட்டு இருக்காங்க. ஆனா நம்ம இந்தியாவுக்கு ஒரு பாசிட்டிவா விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா அதை பத்தி யாருமே பேச மாட்டாங்க. இருக்கிற இடம் தெரியாம கம்முன்னு இருந்துக்குவாங்க. ஏன்னா நானே இந்த நியூஸை ரொம்ப கஷ்டப்பட்டு தான் தேடி படிச்சேன். ஏன் தான் இப்படி பார்ஷியாலிட்டி காட்டுறாங்களோ? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்தியாவோட GDP growth-ஐ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.